போட்டு கொடுத்தாரா pillayan? மகிந்த வீட்டில் கடும் பரபரப்பு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவை கைது செய்ய தயாராகும் சிஐடி. அனுரவின் புது வியூகம். சிக்கினார் டான் பிரசாத்தின் பிரதான கொலையாளி. பாதாள உலகுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டிய don prasad. அனுரவுக்கு ஆதரவாக பிரசாந்தை முடித்ததாக கசிந்த குரல் பதிவு. கொழும்பை பதற்றமாக்கும் விவகாரம். anura பதவியேற்ற பின்னர் நாட்டை உலுக்கிய சம்பவங்கள். புதிதாக இணைக்கப்பட்ட don prasad விவகாரம். டான் பிரசாத்தின் கொலையுடன் முடிகிறதா pillayan விவகாரம்? சிஐடி கட்டுப்பாட்டில் முப்பது நிமிடங்கள் சந்தித்த நெருங்கிய சகா. மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது ஹெல்மெட் அணிந்து செல்ல தடை. ஹெல்மெட்டுடன் வந்து கொழும்பை உலுக்கிய இரட்டை கொலைகளின் பின்னர் எடுத்த அதிரடி முடிவு. சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட மர்ம பொதிகளால் பரபரப்பு. சிக்கிய பெரும் ஆபத்தான பொருட்கள். பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு தொடர்பா? வவுனியாவுக்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி anura தயாராகும் நகரம். மக்களுக்கு விசேட அறிவித்தல். இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் திருடர்கள் உள்ளே தள்ளப்படுவார்கள். அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகன எண்ணிக்கை குறைப்பு. அனுரவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் நேரம் இதுதான். நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்தடை வெளியானது உண்மை காரணம். குரங்குகள் மீது வீண்பலி போட்டது ஏன்? தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம். நாடெங்கும் பதிவாகும் வாக்குகள். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. don prasad படுகொலையின் முக்கிய சந்தேக நபர்கள் தப்பியோட்டம். வெளியானது புகைப்படங்கள். உண்மையில் நடந்தது என்ன? பாடசாலை அனுமதியின் போதான அநீதிகள் பிரதமர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் புதிய மனிதனாக தோற்றம் பெற்ற இளைஞன் நெகிழ வைக்கும் சம்பவம். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் இந்தியா. பயங்கரவாத தாக்குதலால் மோடியின் அதிரடி முடிவு. don prasad சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளரான don prasad படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து சர்ச்சைக்குரிய குரல் பதிவொன்று வெளியாகியுள்ளது. பிரபல பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவரான kanjipani imaran இந்த குரல் பதிவில் பேசியுள்ளார். இதன் அடிப்படையில் டான் பிரசாத்தின் கொலை kanjipani imaran அல்லது வெளிநாட்டில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களால் திட்டமிடப்பட்டதா என்கின்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. kanjipani imaran உள்ளிட்ட பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக don prasad செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதாள உலக குழு தலைவர்களை நாட்டுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என don prasad கோரியிருந்தார். மேலும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்க வேண்டும் என தெரிவித்து கொழும்பின் பல பகுதிகளில் பல அனாமதேய போஸ்டர்களும் ஒட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் கஞ்சிபானி இம்ரானின் என்று சந்தேகிக்கப்படுகின்ற உறுதிப்படுத்தப்படாத குரல் பதிவொன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது. மற்றொரு நபருடன் கஞ்சிபானி உரையாடுவதாக இந்த குரல் பதிவு அமைந்துள்ளது. இதை பற்றி பேசி வேலையில்லை, இவர்கள் பலனற்றவர்கள், இவர்கள் அரசாங்கத்திற்கும் வீட்டுக்கும் சுமையானவர்கள், கொலை செய்தோமா இல்லையா என்று கேட்க வேண்டாம், நாய்கள் கெட்டவை, முன்கூட்டியே கொன்றிருக்க வேண்டும் என குரல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குரல் கஞ்சிபானி இம்ரானது என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்கள் கிடையாது, இவர்கள் ஆட்சி செய்ய விடுகின்றார்களா? ஜனாதிபதியை இழிவுபடுத்துகிறார்கள். ஜனாதிபதி பதவியில் நான் இருந்தால் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். இருக்கும் ஜனாதிபதி நல்லவர் என்பதால் இவர்கள் ஆட்டம் போடுகிறார்கள் என மேலும் குரல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த குரல் பதிவில் பேசியது kanjipani imran என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. கொலை செய்யப்பட்டேன் பிரியசாத் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கஞ்சிபானி இம்ரானுக்கு எதிராகவும் அவருடைய போதைப்பொருள் கடத்தல் தொடர்பிலும் பல சந்தர்ப்பங்களில் அறிக்கைகளை வெளியிட்டதாகவும் இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என வெளியான தகவல் இலங்கை அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அவர் முக்கிய அரசியல் பிரமுகர் என்றும் anura அரசின் உயர்மட்ட தரப்பில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரிக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டால் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படைகளை கொண்டும் அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அறிய முடிகிறது. தமது கையை விட்டு போன ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒரு தரப்பால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தெரிவித்தார். இந்நிலையில் ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்படவுள்ள முக்கிய அரசியல் பிரமுகர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் pillayan மஹிந்த தரப்பினரை காட்டிக் கொடுத்தாரா என்பது தொடர்பிலும் விவாதங்களும் ஊகங்களும் பேசுபொருளாகியுள்ளன. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் பிள்ளையானை சந்தித்து வந்ததன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து அவர் எதுவும் கூறவில்லை என்று உதய கம்மன்பில கூறினார். எவ்வாறாயினும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கு அப்பாலான திகதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பங்கோரல்கள் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சிறையில் இருந்த pillayan அதில் தொடர்பு படவில்லை என மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பலர் சிறையில் இருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகள் உள்ளன. எனவே pillayan இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகளில் தெரிய வரும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். anura திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்று சிறிது காலத்தில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. இந்த விடயத்தில் முக்கிய சந்தேக நபரான செவ்வந்தியை தற்போது வரை தேடுகின்றனர். அதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை தேடினர். அதன் பின்னர் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடினர். அவராகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சரணடைந்தார். அதன்பின் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முழுமையான அறிக்கை ஒன்றை வெளியிடுவதாக ஜனாதிபதி தெரிவித்தார். இந்நிலையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் pillayan கைது செய்யப்பட்டார். அவரிடம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணை செய்யப்படுவதாக கூறப்பட்டுள்ளது.
இந்நிலையில் அரசியல் செயற்பாட்டாளர் don prasad நேற்று படுகொலை செய்யப்பட்டார். இவர் முதலில் உயிரிழந்தார் என்று கூறப்பட்டது. பின்னர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார் என்று கூறப்பட்டு இறுதியாக உயிரிழந்தார் என்று கூறப்பட்டது. ஒவ்வொரு விவகாரமும் மிகவும் பேசுபொருளாகிய நிலையில் அது அடுத்த கட்ட நிலையை அடையவில்லை. இதேவேளை பிள்ளையாரின் நெருங்கிய சகா ஒருவர் அவரை முப்பது நிமிடங்கள் சந்தித்ததாகவும் தன்னில் குற்றமில்லை என்று pillayan பேசியதாக குறிப்பிட்டார். பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்ளும் நபர்கள் தொடர்பில் சோதனை செய்யப்பட வேண்டும் என அறிவித்து போலீஸ் தலைமையகம் அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளது. அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு போலீஸ் தலைமையகம் இதை தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலைகள் உள்ளிட்ட பல குற்றங்களை செய்த சந்தேக நபர்கள் தலை மற்றும் முகங்களை மறைக்கும் வகையில் தலைக்கவசங்களை அணிந்திருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்றாலும் அது சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்திருப்போரின் பாதுகாப்புக்காக மட்டுமே. எனவே மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் அந்த நபரையும் அவரின் உடைமைகளையும் ஆய்வு செய்யுமாறு போலீஸ் தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மெகசன் சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட பொதியில் இருந்து கையடக்க தொலைபேசிகள் உட்பட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்தனர். இனம் தெரியாத நபர்கள் சிலர் கடந்த இருபதாம் தேதி இரவு கொழும்பு மெகசன் சிறைச்சாலையின் கூரை வழியாக பொதிகளை வீசிச் சென்றனர். இதை அவதானித்த சிறைச்சாலை அதிகாரிகள் குறித்த பொதிகளை சோதனையிட்டனர். இதன்போது இந்த பொதிகளில் இருந்து இரண்டு கையடக்க தொலைபேசிகள், ஐந்து டேட்டா கேபிள்கள், பத்து போதை மாத்திரைகள், ஐந்து புகையிலை மற்றும் ஐஸ் போதைப் பொருள் என்பன சிறைச்சாலை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பொருளை போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி anura திசாநாயக்க வவுனியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர்வரும் மே ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் வெற்றி நமதே ஊர் எமதே என்ற துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பரப்புரை கூட்டம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெறுகிறது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் உள்ள மாநகர சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை என்பவற்றில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து வவுனியா நகர சபை மைதானத்தில் இருபத்தாறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு இது இடம்பெறவுள்ளது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி வவுனியாவுக்கு வருகை தரவுள்ளார். இந்த ஐந்தாண்டுகளுக்குள் திருடர்கள் உள்ளே தள்ளப்படுவார்கள் என்று கூட்டுறவு மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறினார். ஏதுவேவ பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் இவ்வாறு கூறினார். மக்கள் பணத்தை திருடி தின்றால் அது கடவுள் சோறு தின்றதுக்கு சமன். திருட்டு ஊழல் மோசடிகளை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் விடமாட்டோம். இந்த ஐந்தாண்டுக்குள் திருடர்கள் உள்ளே தள்ளப்படுவது உறுதி என சபதம் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் அமைச்சர்களுக்கு மாதத்துக்கு வழங்கப்படும் எரிபொருளின் அளவும் எழுநூறு லீட்டராக வரையறுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஒரு அமைச்சருக்கு மூன்று வாகனங்கள் வழங்கப்பட்டு மாதந்தோறும் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது லிட்டர் எரிபொருள் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார்.
கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்தடைக்கான காரணத்தை நிபுணர் குழு அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது. பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். அதனால் நாடு முழுவதும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்கள் ஏற்படுத்தப்பட்டதாகவும் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சூரிய மின்கலங்கள் மூலம் தேசிய மின் கட்டமைப்புக்கு வழங்கப்படுகின்ற மின்சார அளவு அதிகரித்தமை காரணமாக தேசிய மின் கட்டமைப்பு நிலைத்தன்மை குறைந்ததுதான் மின்தடைக்கு வழிவகுத்ததாக நிபுணர் குழு தெரிவித்தது. மின்தடைக்கான அறிக்கையை சமர்ப்பித்து அந்த குழு இதை வெளிப்படுத்தியது. இந்த குழுவின் முழு அறிக்கையும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பு இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதிகளில் காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு பதினைந்து மணி வரை இடம்பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் தலதா மாளிகை யாத்திரைக்காக சிறப்பு பணியில் ஈடுபடும் காவல்துறை அதிகாரிகளுக்காக கண்டி மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் சிறப்பு அஞ்சல் வாக்களிப்பு மையம் நிறுவப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த அதிகாரிகளுக்கு சொந்தமான இராணுவ முகாம்களில் முப்படைகளின் அதிகாரிகளுக்கு வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணாவை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வறியவர்களுக்கு உதவி செய்வதாக புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொலிகளை தன்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றினார். பெண்ணொருவரை அவமானப்படுத்துவது போன்று பேசி காணொலி ஒன்று வெளிவந்த நிலையில் அது சர்ச்சையாக மாறியிருந்தது. அத்தோடு இந்த விடயம் நாடாளுமன்ற அமர்வில் கூட பேசுபொருளாக இருந்தது. இந்நிலையில் சர்ச்சையான காணொலியில் உள்ள குடும்பத்தின் வீட்டுக்கு யூடியூபர் வந்த வேளை ஊரவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இதையடுத்து சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு கிருஷ்ணா மீது மல்லாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாக நீதிமன்றம் உத்தரவிட்டது. அவரின் விளக்கமறியல் தேதிகள் நிறைவுற்ற நிலையில் தொடர்ச்சியாக மூன்று தடவைகள் வழக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதும் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இவ்வாறான சூழலில் இன்று விளக்கமறியல் தேதி நிறைவடைந்ததை அடுத்து மல்லாக நீதிமன்றத்தில் அவரை முற்படுத்திய போது அவரை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதித்தது. டான் பிரியசாத்தின் கொலையில் தொடர்புடையதாக தற்போது சந்தேகிக்கப்படும் தந்தை மற்றும் மகன் இருவரும் அந்த பகுதியை விட்டு வெளியேறியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். டான் பிரியசாத் அண்மையில் ஒரு குறிப்பிட்ட தரப்போடு மோதலில் ஈடுபட்டார். மேலும் மோதலை தொடங்கிய நபர்கள் தப்பியோடிய இரண்டு தந்தை மற்றும் மகனின் உறவினர்கள் என்பது தெரிய வந்தது. அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் நேற்று முன்தினம் இரவு வெல்லம்பிட்டிவன் ஜாலமல பகுதியில் உள்ள லக்ஸித செவன் அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானார்.
இந்த சம்பவத்தில் வெலிவேரிய மாவட்டத்தைச் சேர்ந்த பந்துலபியால் மாதவ சுவசன என்ற தந்தை மற்றும் மகன் ஆகியோருக்கு இடையிலான தொடர்பை குறிக்கும் தகவல்கள் விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்துக்குரிய தந்தை மற்றும் மகன் வெளிநாடு செல்வதை தடை செய்யும் உத்தரவை பிறப்பிக்கவும் அவர்களின் தொலைபேசி பதிவுகளை சம்மன் அனுப்பவும் உத்தரவு பிறப்பிக்குமாறு போலீசார் நேற்று நீதிமன்றத்திடம் விடுத்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதேவேளை டான் பிரியசாத்தின் சகோதரர் பிரகாஷ் நெலினாவும் பல ஆண்டுகளுக்கு முன்னர் கூர்மையான ஆயுதத்தால் அடித்துக் கொல்லப்பட்டார். இது தொடர்பில் குறித்த தந்தை மற்றும் மகன் மீது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். மாணவர்களை பாடசாலைக்கு அனுமதிக்கும் போது ஏதேனும் அநீதி நடந்தால் கல்வி அமைச்சுக்கு அறிவிக்குமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். தொடங்கொட பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் அதிபர்கள் ஆகியோர் பாடசாலை அனுமதிகளை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கும் காலம் முடிந்துவிட்டதாக அவர் கூறினார். யாழ்ப்பாணத்தில் ஆதரவற்ற நிலையில் வீதிகளில் வாழ்ந்து வந்த இளைஞனை நல்லைக்கந்தன் தண்ணீர் பந்தல் உதவும் கரங்கள் அமைப்பினர் இளைஞனை தூய்மையாக்கி புத்தாடைகள் வாங்கி கொடுத்தனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் இளைஞர்களின் செயற்பாட்டை பலரும் பாராட்டி வருகின்றனர். காஷ்மீரில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா சில தீர்மானங்களை எடுத்துள்ளது. அதன்படி இந்தியாவால் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் பாகிஸ்தானியர்களுக்கு சார்க் விசா ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதுடில்லியில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் ஆலோசகர்களின் பதவிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இரு உயர்ஸ்தானிகர் ஆலயங்களின் அலுவலர்களின் எண்ணிக்கையும் ஐம்பத்தைந்தில் இருந்து முப்பதாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்தியா தனது பாதுகாப்பு படைகளை உயர் விழிப்பு நிலையில் வைத்துள்ளது. அத்துடன் சார்க் விசாவில் இந்தியாவில் தங்கியுள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் வெளியேற வேண்டும் என இந்தியா உத்தரவிட்டதாக அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போட்டுக் கொடுத்தாரா pillayan? மகிந்த வீட்டில் கடும் பரபரப்பு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவை கைது செய்ய தயாராகும் சிஐடி. அனுரவின் புது வியூகம். சிக்கினார் டான் பிரசாத்தின் பிரதான கொலையாளி. பாதாள உலகுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டிய don prasad. அனுரவுக்கு ஆதரவாக பிரசாந்தை முடித்ததாக கசிந்த குரல் பதிவு. கொழும்பை பதற்றமாக்கும் விவகாரம். anura பதவியேற்ற பின்னர் நாட்டை உலுக்கிய சம்பவங்கள். புதிதாக இணைக்கப்பட்ட don prasad விவகாரம். டான் பிரசாத்தின் கொலையுடன் முடிகிறதா pillayan விவகாரம்? சிஐடி கட்டுப்பாட்டில் முப்பது நிமிடங்கள் சந்தித்த நெருங்கிய சகா. மோட்டார் சைக்கிளில் பயணிக்காத போது ஹெல்மெட் அணிந்து செல்ல தடை. ஹெல்மெட்டுடன் வந்து கொழும்பை உலுக்கிய இரட்டை கொலைகளின் பின்னர் எடுத்த அதிரடி முடிவு. சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட மர்ம பொதிகளால் பரபரப்பு. சிக்கிய பெரும் ஆபத்தான பொருட்கள். பாதாள உலக செயற்பாட்டாளர்களுக்கு தொடர்பா? வவுனியாவுக்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி anura தயாராகும் நகரம். மக்களுக்கு விசேட அறிவித்தல். இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் திருடர்கள் உள்ளே தள்ளப்படுவார்கள். அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகன எண்ணிக்கை குறைப்பு. அனுரவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் நேரம் இதுதான். நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்தடை வெளியானது உண்மை காரணம். குரங்குகள் மீது வீண்பலி போட்டது ஏன்?
தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம், நாடெங்கும் பதிவாகும் வாக்குகள். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. don prasad படுகொலையின் முக்கிய சந்தேக நபர்கள் தப்பியோட்டம், வெளியானது புகைப்படங்கள், உண்மையில் நடந்தது என்ன? பாடசாலை அனுமதியின் போதான அநீதிகள், பிரதமர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் புதிய மனிதனாக தோற்றம் பெற்ற இளைஞன் நெகிழ வைக்கும் சம்பவம். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் இந்தியா, பயங்கரவாத தாக்குதலால் மோடியின் அதிரடி முடிவு.